இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து சதய நட்சத்திரம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்கு நம்மளுடைய குழு உறுப்பினரான ஸ்ரீராம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்னால் பேசிய ஆசான் நாகராஜ ஐயாவிற்கு எனக்கு பணிவான வணக்கம். இந்த விவாத குழுவில், ஜோதிட விவாத குழுவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ஜோதிட நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். முதல்ல உச்சிஷ்ட மகா கணபதி பாதம் தொட்டு, எனது குருநாதர் பாதத்தையும் தொட்டு, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரின் பாதம் தொட்டு, அனைவருடைய அனைத்து தெய்வங்களுடைய அனுகிரகத்தோடு அணுக்கத்தோடு எனது சதயம் நட்சத்திர பற்றிய ஒரு சிறிய சிற்றுரையாக உங்களுடைய பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பொதுவாக இது சதய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐயா நிறையா சொன்னாங்க. பொதுவாக வந்து இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மரபணு விதிப்படி பார்த்தீங்கன்னாக்கா இது ராகு பகவானுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் இது ராகு பகவானுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் என்று கூறப்படுகிறது. இது கும்பராசி மண்டலத்தில் உடைபடாத நட்சத்திரமாக இருந்து வருகிறது. பொதுவாக நட்சத்திரங்களில் சவ்விய நட்சத்திரம், அபசவிய நட்சத்திரம் என்று இரு பிரிவுகள் உண்டு. இதில் அபசவிய நட்சத்திரத்தில் இந்த சதய நட்சத்திரம் வருகிறது. அதே போல ஆண் நட்சத்திரம், பெண் நட்சத்திரம், அலி நட்சத்திரம் என்ற மூன்று பிரிவுகள் உள்ளது. இந்த அலி நட்சத்திரத்தில் மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிஷம், மூலம், சதயம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் அரி நட்சத்திரங்கள். அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை என்கிற நிலைத்தன்மையை கூடிய உடைய நட்சத்திரம் என்று கூறப்படுகிறது சதய நட்சத்திரம். அதே போல இதனுடைய அதிதேவதை பார்த்தீங்கன்னாக்கா யமன் தெய்வம். இது தெய்வம் பார்த்தீங்கன்னாக்கா உக்கிர தெய்வமான துர்க்கை. கணம் பார்த்தீங்கன்னாக்கா ராட்சச கணமாக வருகிறது. விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடம்பு அப்படின்னு வருகிறது. இது விலங்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண் குதிரையாக வருது. இந்த நட்சத்திரத்துக்கு பெண் குதிரையாக வழங்கப்படும். அதே போல பட்சி பார்த்தீங்கன்னாக்கா அண்டங்காக்கா வருது. அதே மாதிரி இந்த நட்சத்திர குறியீடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பூங்கொத்து அல்லது மூலிகை கொத்து ஆகியவை வந்து சதய நட்சத்திரத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னாக்கா குணாம்ச ரீதியாக பார்த்தோம்னாக்கா இவர்கள் வந்து உழைத்து வாழ வேண்டும் என்று ஒரு உன்னதமான நோக்கத்தை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருப்பார்கள். ராகு பகவான் இந்த நட்சத்திரத்தின் அதிபதி என்பதால் உடல் வலிமை மிக்கவர்களாக இருப்பார்கள். அதே நேரம் சிறந்த அறிவாளியாகவும் நேர்மையான வழியில் சம்பாதிப்பவர்களாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் அல்லது பிறந்தவர் குடும்பத்தில் ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடியவர் ஒருவர் இருப்பார் என்று சொல்லப்படுகிறது.
அதே நேரம் கும்பம் வீடு அப்படின்னாலே ரகசியம், ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொண்ட ஒரு ராசி வீடாக அமைந்திருப்பதால் இவர்களிடத்து வந்து ரகசியம் வாங்குவது என்பது ரொம்ப கஷ்டம். ரகசியம்னாக்கா இவங்க தான் ரகசியம் இவங்ககிட்ட தான் இருக்கும், முழுமையான ரகசியம் இவங்ககிட்ட தான் தெரியும் இருக்கும். அதனால ரகசியம் காப்பவர்களாகவும் இருப்பார்கள். அதே போல படித்தவர்கள் படிக்காதவர்கள் அந்த பாகுபாடு இல்லாமல் எல்லோருடையும் இணைந்து சரிசமமாக பழகுவார்கள். இளகிய மனமும் உள்ளவர்கள். அதே போல இறை பக்தி, ஆன்மீக நெறி போன்றவைகள் இவர்கள் சளைத்தவர்கள் அல்ல. அதே போல ஆழ்ந்த பக்தி உண்டு. அநேகம் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னாக்கா சிவபக்தர்களாக இருப்பதை நான் கண்டிருக்கிறேன். எந்த வேலையும் ஒரு எடுத்த காரியத்தை வந்து எடுத்து முடிக்காம ஓய மாட்டாங்க. ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா அதை கம்ப்ளீட்டா முடிச்சு முழுசு முடிச்சு அது பின்னாலதான் ஒரு மனசு ஒரு அவங்களுக்கு, அதாவது ஜாப் சாட்டிஸ்பாக்சன் சொல்லுவாங்க, வேலையினுடைய ஒரு திருப்தி திருப்தி முடிச்சுட்டு உக்காந்துக்குவாங்க. அதே போல புத்தி கூர்மையின் புத்தி சாதுரியம் அவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை துணிந்து எதிர்கொண்டு வெற்றி வாகை சூடுவார். பிற சொத்துக்களுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்கள், பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள். அதே போல பெண்களிடத்தில் நளினமாகவும் நல்ல தன்மையுடனும் இவர்கள் பழகுவார்கள். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அவசரப்படாம அலசி நிதானமாக யோசித்து முடிவு எடுப்பார்கள். அதே போல கேளிக்கை, நாட்டியம் போன்ற விஷயம், கல்வி இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அதே போல இவர்கள் உயர்கல்வி யோகம் பெறுவதற்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம் உண்டு. அனைத்து துறைகளிலும் இவர்கள் சிறந்து விளங்குவதால் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைக்காலஜின்னு சொல்லுவாங்க. சைக்காலஜி, இந்த மாற்றுமுறை மருத்துவம், இந்த போன்ற மருத்துவத்தில் இவங்க வந்து ரொம்ப ஜொலிப்பாங்க. அதாவது அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குன்னு அபாரமான ஞாபக சக்தி இருக்கும். இலக்கியத்தின் மேலும் ஒரு அதீத ஈடுபாடும் இவர்களுக்கு இருக்கும். அதே போல இவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னாக்கா சுய சிந்தனையுடன் தான் செயல்படுவார்கள். அடுத்தவங்க ஆலோசனை வந்து அவ்வளவா கேட்க மாட்டாங்க. இவர்களுக்கே நல்ல ஞாபக சக்தி உண்டு. நல்ல நல்ல உரத்த சிந்தனையோடு சுய சிந்தனையோடு செயலாற்றக்கூடியவர்கள், செயலாற்றும் தன்மை படைத்தவர்கள் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். பெரும்பாலும் இவர்கள் இல்லத்திலோ அல்லது இவரோ வெளிநாடு செல்லும் யோகம் இவர்களுக்கு இயற்கையிலே அமைந்துவிடும் என்பது ஒரு சொல் உண்டு. அதே போல இவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு சென்று நல்ல லாபம் சம்பாதித்து தாய்நாடு திரும்பும்போது நிறைய பணத்துடன் இவர்கள் வருவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வேலை செய்யக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா விமான நிலையம், நெடுஞ்சாலைத்துறை, அதே மாதிரி தொழிற்சங்க தலைவர்கள் பெரும்பாலானவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பார்த்தீங்கன்னாக்கா துர்க்கை சித்தர், இவர் தான் வந்து வாராகியினுடைய உபாசனை மந்திரங்கள்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு முழுசும் சொல்லி கொடுத்தவர் துர்க்கை சித்தர். அவர் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறார். அதே போல ஸ்டீல், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டீல் கார் தொழிற்சாலை, சாயப்பற்ற பனியன் கம்பெனி, விமான நிலையம் கட்டுவது, கடலுக்குள் பாலம் கட்டுவது, அதாவது இது போன்ற துறைகளில் வந்து இவங்க ஈடுபட்டார் என்றால் அதில் வந்து சாதனை படைப்பார். அதே போல கனரக இயந்திரங்கள், வாகனங்கள் பழுது நீக்கம் பார்க்குது, அது பற்ற. அதே போல அனல் மின் நிலையம், அது போன்ற நிலையங்கள் போன்ற துறைகளில் ஈடுபட்டு அனைவருடைய பாராட்டையும் பெறுவார்கள். காரணம், இவருக்கு இயற்கையாகவே திறமை என்பது இவர்களுடைய உடன் பிறந்தது. பொதுவாக இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்துல பார்த்தீங்கன்னாக்கா மனைவி பிள்ளைகள் அதிக பாசமாக இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுப்பாங்க. உடன் பிறந்தவர்களுக்காகவும் பெற்றோர்களுக்காகவும் உற்றார் உறவினர்களுக்காகவும் எதையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு மனப்பான்பு இவரிடம் உண்டு. 18 வயது வரை, ஒரு 18-20 வயது வரை இவர்கள் வந்து மிக கஷ்டப்பட்டு, ஆனாலும் அந்த 20 வயதை தாண்டிய பின்னாடி இவர்கள் வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை தொடும் அளவிற்கு வளர்ந்து விடுவார்கள். அதே போல இந்த நாம் வாழுகின்ற சமுதாயத்திலே ஒரு முக்கியமான ஒரு எங்க இருந்தாலும் இந்த இவர் வந்து ரொம்ப வேலை செய்யற இடத்துல இவர் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இவர் வந்து இருப்பாங்க. அதே போல இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு என்பது ஏற்படும். சில இந்த நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னா சில பேர் முன்கோபிகளா இருப்பாங்க. எடுத்தெடுப்புல கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். இதன் விளைவாக என்ன ஏற்படும்னாக்கா இவங்களுக்கு ஹார்ட் ட்ரபிள், பிபி, இந்த மாதிரி ரத்த கொதிப்பு, இந்த மாதிரி மாரடைப்பு, அதே மாதிரி தோல் வியாதிகள் வருவதற்கும் இருக்கு. அதே போல இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திறமைசாலி என்று கூறுவதை விட அந்த துறைக்கு இவர்னால்தான் இந்த வேலையை முடிக்க முடியும் என்பது. அதனால இவர் ஈடுபடக்கூடிய தொழில் ரகசியம் முழுக்க இவரிடம் தான் இருக்கும். அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தன்மை மிக்க ஒரு ஜாதகராக இவர்கள் இருப்பார்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த சதய நட்சத்திர குணங்கள் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் மூன்றாவது நட்சத்திரமான சதயம் கும்பராசியை சேர்ந்ததாக இருந்தாலும் இவர்கள் தெய்வ பக்தி, இவர்களுக்கு ஏற்கனவே கூறியபடி தெய்வ பக்தி இருக்கும். அதே போல வேத உபனிஷதங்களை கற்பதில் மிகுந்த ஈடுபாடும் ஆழ்ந்த ஆழ்ந்த ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே போல நேர்மையான வழியில்தான் நாம் பொருள் ஈட்ட வேண்டும் என்கிற ஒரு குணத்தையும் தன்மையும் இவர்களிடம் உண்டு. அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் இல்லாதவங்க, தப்பா நடக்கிறவங்க, ஊழல் பண்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்களை கண்டு கால தூரம் இவர்கள் கண்டு ஓடி விடுவார்கள். அதே போல இவர்கள் வலிமையான உடல் அமைப்பும் கொண்டவர்களாக இருப்பார்கள். கடின உழைப்பு என்பது இவர்களுக்கு சர்வ சாதாரணமாக இருக்கும். நிறைய பேர் புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அதே போல இவர்கள் பெண்களுக்கு விருப்பமான ஒரு ஆணாக பிறந்தால் பெண்களுக்கு விருப்பமானவர்களாக இருப்பார்கள். பெண்ணாக பிறந்தால் ஆணுக்கு விருப்பமானவர்கள் போலும் அவர்களுடைய மனம் கோணாமல் நடந்து கொள்வதில் பெண்களும் இருப்பார்கள். ஒருவர் சத்தியத்தின் மீதும் நேர்மையின் மீதும் ஆழ்ந்த நம்பிக்கை இவர்களிடத்தில் இருக்கும். இது அதே போல திறமைசாலிக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது பல பேர் இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருது பார்த்தவர்களும் இருக்கிறார்கள். மற்ற அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அது இவர்களிடத்தில் மனித நேயம் என்பது இருக்கும். பாகுபாடு இல்லாமல் அனைவரிடத்திலும் பழகுவார்கள். சுய சிந்தனையை படைத்தவர்கள். பல சைக்காலஜி, பல பிலாசபி தோற்றுவித்த மகான்களும் அரசியல் தலைவர்களும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். முக்காவாசி பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் நாத்திக குணம் இருந்தாலும் உள்ளூர அவர்கள் ஆழ்ந்த பக்தி உடையவர்களாகத்தான் இருப்பார். அதே போல இவர்கள் மனைவிக்கு ஆண்களாக இருந்தால் மனைவிக்கு சற்று பயந்தும் நடுங்க மாட்டாங்க. பயந்து ஒரு பயந்த குணம் இருக்கு. எங்க வீட்டுல மனைவி பேசுவாங்க, அதனால இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஓப்பனாவே சொல்லிடுவாங்க. இது மாதிரி ஒரு இயற்கையான ஒரு குணம் என்பது இவருக்கு இருக்கும். சரி, இந்த நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணம் என்று பார்த்தால் இந்த முதல் பாதத்தை வந்து குரு ஆட்சி செய்கிறார். இதில் பிறந்தவர்கள் தன்னடத்தை உள்ளவர்களாக, நன்னடத்தை உள்ளவர்களாக இருப்பார்கள். மனோதைரியம் உண்டு. தான் என்ன நினைக்கிறார்களோ அதையே தான் செய்வார்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த காரியத்தை அவங்க செஞ்சிருவாங்க. அதே போல சதயம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், இதன் அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானாக வருவதால் சற்றென்று உணர்ச்சி வசப்படுவார்கள். கோபத்தில் வார்த்தையை விட்டு முன் கோபத்தால் உறவை கெடுத்து கொண்டு பின்னர் நான் செய்தது தவறு என்று ஒரு ஏதோ பேசிட்டேன், அதெல்லாம் ஒரு மனசுல நினைச்சுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐக்கியமாகி நட்புணர்வோடு பழக ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி பழிவாங்கும் எண்ணம் வேறு இடத்துல இருக்கும். தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதே போல சதயம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களோட குணாம்சம் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் பாதத்தையும் இதே சனி பகவானை ஆட்சி செய்கிறார். இதில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நற்குணம் அமையப்பட்டவர்களாக இருப்பார். காரிய சித்தி உண்டு. வேகமான செயல்பாடு, மூளை செயல்பாடு, அதீத புத்திசாலித்தனம், நல்ல நடத்தை, நல் குணம் ஆகியவை இவரிடத்துல இருக்கும். இவர்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா பசி பொறுக்க மாட்டாங்க. பசிச்சதுன்னா முதல்ல எல்லா வேலையும் விட்டுட்டு முதல்ல போய் சாப்பாடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சமூக சேவையில் இவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மை உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். நாட்டியம், சினிமா இதில் இவர்கள் அதில் அதீத ஈடுபாடு உண்டு. நிறைய பேர் இந்த சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல போனீங்கன்னா அடிக்கடி சினிமா போவாங்க. என்னுடைய சின்ன வயசுல பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதே போல சதயம் நான்காம் நட்சத்திரம் நான்காம் பாதம் என்று எடுத்துக்கொண்டால் இதன் அதிபதியாக குரு பகவானே வருகிறார். அதாவது தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய எண்ணம் வெறித்தனமாக இவர்கள் செயல்படுவார். சிறந்த குணங்களை பெற்றவர்கள். வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். புகழ் பெறக்கூடிய புகழ் பெறு வாழ்க்கையில் ஒரு புகழ், இவரை பற்றிய பேச சொன்னாலே இவருடைய புகழ் என்பது எல்லாத்துக்கும் தெரிந்துவிடும். எதிலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடியவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கான கோயில் என்பது பார்த்தீங்கன்னாக்கா திருவாரூர் மாவட்டம் திருப்புகலூர் என்ற ஊரில் அமைந்துள்ள அக்னி புரீஸ்வரர் திருக்கோயில். அங்கு இருக்கக்கூடிய அம்பாளின் பெயர் கருந்தார் குழலி குளிகாம்பாள் தங்களது தெய்வ என்று அழைக்கப்படுகிறது. இவர்கள் வாழ்நாளில் ஒரு முறை தன்னுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் இந்த கோயிலுக்கு சென்று வாஸ்து பூஜை, புதிய வீடு கட்டுவதற்கு முன்பாக செங்கல் எடுத்து வைக்கிறது, செங்கலை வந்து சிவனுடைய பாதத்தில் வச்சு எடுத்து கொண்டு வந்து வீடு கட்டும்போது பயன்படுத்துவது, இந்த போன்ற செயல்களில் இவருக்கு ஈடுபடுவது. இதே அதே போல இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு மனைவிக்கு பிரசவம் ஏற்படும் போது இந்த கோயிலுக்கு சென்று மந்திரிச்சு கொடுக்கக்கூடிய தைலத்தை வந்து, அதாவது எண்ணெயை வந்து அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பூசும் போது சுகப்பிரசவம் ஆனதாகவும் ஒரு கதைகள் உண்டு. அதே போல இந்த மருத்துவ வலி, லேபர் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து போக்கக்கூடிய இடமாக இந்த கோயில் இருக்குது என்று சொல்லப்படுகிறது. அதே போல இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் தொடர்பு இருந்தாலும் அரசியலில் ஒரு தொழிலாக வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அரசியலில் இருப்பாங்க, அது ஒரு தொழிலா இருக்க மாட்டாங்க. ஆனால் நான் அரசியல் எனக்கு பிடிக்கும், நான் அரசியல்வாதி அல்ல என்று கூறுவார். இப்படிப்பட்ட குணாம்சம் நிறைந்தவர்கள் தான் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி எனது சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கய்யா. தெளிவான விளக்கம் வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. ஐயா வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, சதய நட்சத்திரக்காருக்கு வந்து தோல் வியாதி வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
அதே மாதிரி பெண்கள் மேல வந்து அதிக பிரியமா இருப்பாங்க, பெண்களா இருந்தா ஆண்கள் மேல வந்து அதிக பிரியமா இருப்பாங்க அப்படின்னு வந்து ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நல்ல நல்ல பாயிண்ட்ஸ்கள், அதோட தேவதை, அதிதேவதை, எந்த ஊர் கோயில் அப்படின்னு எல்லாம் நிறைய பாயிண்ட்ஸ்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐயாவும் பார்த்தோம்னா 35 வருஷத்துக்கு மேல வந்து இந்த ஜோதிட ஃபீல்ட்ல வந்து இருக்காங்க. ஸோ அவங்க சொல்ற கருத்துக்களும் வந்து வாழ்க்கைக்கு வந்து உதவுற மாதிரிதான் வந்து இருக்குங்க. ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து கேட்டு வந்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்களுக்கு நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
நன்றி, நன்றிங்க, நன்றிங்க, நன்றி. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி ஐயா.